பாப்பா என்னடா பிரச்சனை சீக்கிரம் முன்னேறுக்கு ஒரு தொழில சொல்லுங்க சாமி என்னடா படிச்சிருக்க எதுவுமே படிக்கல சாமி பேசாம எலெக்ஷன் நின்று எம்பி எம்எல்ஏ ஆயிடுறா அதுக்கு என்ன சாமி தகுதி வேணும் பொய் சொல்லு பிராடுத்தனம் பண்ணு மக்களை ஏமாத்துறா உள்ள மாதிரி தனம் பண்றா நீ தாண்டா கன்ஃபார்ம் எம்பி எம்எல்ஏ டேய் நம்ம நாட்டை காக்கிற இருபத்தி நாலு மணி நேரமும் காக்குற நம்ம ராணுவ வீரனுக்கும் போலீஸுக்கும் சம்பளம் கம்மி தான்டா ஆனா எம்எல்ஏவுக்கு எம்பிக்கு ஒரு லட்சத்துக்கு மேல சம்பளம் சலுகைகள் டே அவங்க எல்லாம் படிக்காதவங்க படிச்ச புறம் சல்யூட் அடிக்கிறாண்டா பக்கத்துல பணப்பெட்டியை வச்சுக்கிட்டு தீர்மானத்தை போட்டு கொள்ளையடிக்கிறாங்கடா சொல்லி வரேன் கேள்றா ஜிஎஸ்டி வந்தாச்சுடா